මේ ආණ්ඩු ව්‍යවස්ථාව අනුව ජනාධිපතිවරයා ඔහුගේ ධුර කාලය අවුරුදු 5 අවසන් වන තෙක් ඔහු ජනාධිපතිවරයා වෙනවා.
அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் அவரின் 5 வருட பதவிக்காலம் நிறைவடையும் வரை அவர் ஜனாதிபதியாக இருப்பார்.
ඒ වගේම තමයි මේ පනත අනුව මීට මාසයකට කලින් සහ මාසයක් ඇතුළත මැතිවරණය පැවැත්වෙන්න ඕනේ.
அதே போன்றுதான் இந்த சட்டமூலத்திற்கு அமைய ஒரு மாதத்திற்கு முன் அல்லது ஒரு மாதத்திற்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும்.
මැතිවරණය පවත්වලා ඉවරලා ඒ මැතිවරණයේ ප්‍රතිඵල අනුව ඊළඟ ජනාධිපතිවරයාගේ ඔබ සිද්ධ වෙනවා.
தேர்தல் நடைபெற்று பெறுபேறுகளின் பிரகாரம் அடுத்த ஜனாதிபதியின் பதவி பிரமாணம் நடைபெறும்.
ඒ වගේම තමයි ආණ්ඩු ව්‍යවස්ථාවේ 33 වගන්තියේ තියෙනවා ජනාධිපතිගේ බලතල හා කාර්යයන් කර්තව්‍යයන් පිළිබඳව.
அதேபோன்று அரசியலமைப்பின் 33வது சரத்தில் ஜனாதிபதியின் அதிகாரங்கள், கடமைகள் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඒ 33 4 කියන එක ඈ යන්න කියන එකේදී සඳහන් වෙනවා ජනාධිපතිවරයා මේ නිදහස් සහ සාධාරණ මැතිවරණය පැවැත්වීම සඳහා කමිෂන් සභාවට අවශ්‍ය වන්නා වූ උචිත පරිසරය සකස් කිරීම ඔහුගේ කාර්යභාරය වෙනවා.
சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நடத்துவதற்கு தேவையான சூழலை ஆணைக்குழுவிற்கு ஏற்படுத்தி கொடுப்பது ஜனாதிபதியின் கடமையாகும் என 33(4)(a) பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் அவர் தேர்தலில் போட்டியிடும் எதிர்பார்ப்புடன் கட்டுப்பணம் செலுத்தினால் அவர் ஜனாதிபதியின் பொறுப்புகளிலிருந்து விடுபடுவதற்கான இயலுமை இல்லை.
ඒ නිසා ඔහු මැතිවරණ තරඟ කිරීමේ අභිලාෂය තැන්පත් කිරීම සිදු කරනු ලැබුවත් ඔහුට ජනාධිපතිවරයාගේ විදිහට වගකීමෙන් නිදහස් වීමේ හැකියාවක් නෑ.
அதனால் மிகவும் தெளிவாக ஜனாதிபதி பதவிக்காலம் நிறைவடையும் வரை பணிகளை நிறைவேற்றுவதற்கு அவர் கட்டுப்பட்டுள்ளார். எனவே அவருக்காக வேறு ஒருவர் கட்டுப்பணம் செலுத்தினார் என்ற காரணத்தினால் ஜனாதிபதியின் அதிகாரங்களை செயற்படுத்துவதற்கு எவ்வித தடையும் ஏற்படாது.
ඒ නිසා පැහැදිලිවම මේ ජනාධිපතිවරයාගේ ධූරය මේ කර්තව්‍ය ඉටු කිරීමට පැනවීම තියෙනවා. ඒ නිසා ඒ ජනාධිපති බලතල ක්‍රියාත්මක කිරීමට නොහැකියාවක් වෙන්නේ නෑ.